இன்றைக்கி Adhru சேனலில் நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கி கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி வடிய வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு நல்லா காஞ்ச துணி வச்சு பளிச்சுன்னு தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணலாம். இல்லாட்டி வலுவலுன்னு நமக்கு இருக்கும். பொதுவாக வெண்டைக்காய் வலுவலுன்னு இருக்கும், துடைக்கலைன்னா இன்னும் வலுவலுன்னு இருக்கும். பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இதை ஒரு வடைச்சட்டியில் வச்சு நம்ம கட் பண்ணதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு பொடி போட்டுருவோம். ரெண்டு ஸ்பூனு ஒரு குழிக்கரண்டியில் ரெண்டு கரண்டி, சின்ன கரண்டி தான், அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா இலக்கி விடுவோம். எல்லாம் அங்கேயும் படுற மாதிரி நல்லா இலக்கி விட்டுடலாம். அப்படியே இலக்கிட்டு பரத்தி விட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுடலாம். அதில் நல்லா இலக்கி விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் போட்டுருவோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா இலக்கி விடலாம். இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், வெண்டைக்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா இலக்கி விட்டுடலாம். அப்படியே பரத்தி ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பரத்திடுவோம். அப்படியே ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு நல்லா பரத்தி விட்டுருவோம். முருகட்டும். நல்லா முருகட்டும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முருகிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும். இனி நம்ம தேங்காய் சிரகி அது மேலே போட்டுருவோம். கொஞ்சமாக போட்டுடலாம். நல்லா இலக்கி விட்டுட்டு தேங்காய் பூ சிரகி வச்சு எடுத்து நம்ம கொட்டிடுவோம். அதில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து நல்லா ஃப்ரை ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா இலக்கி விட்டுருவோம். அப்புறம் வேறு பவுலில் மாற்றிடலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை.
Thank you.